ஹாய் மக்களே, அல்சீப் பீச்சில் தாங்க இந்த கைட் ஷோ நடக்குது. So four ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போய் பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஃப்ரீ என்ட்ரி தாங்க, பைசாலாம் கிடையாது இங்கே. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தாலும் நிறைய ஆர்ஓபிலாம் எல்லாருமே இருக்காங்க. கிட்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய இந்த ஓமனிஸோடைய டான்ஸ் ஷோ, அப்புறம் மேஜிக் ஷோ, பபுள் ஷோ, இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தாங்க இங்கே. இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பே பண்ணி தான் வாங்கிக்கணும். ஓமனிஸோடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓமனிஸ் ட்ரெடிஷ்னல் ப்ரெட்டுன்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு அது தோசை தான் எப்போவுமே. அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பாப்கார்ன் இந்த மாதிரி நிறைய அங்கே விற்றுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டால்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி மேஜிக் ஷோ, அப்புறம் இந்த ஸ்னேக்கு, இந்த மாதிரி சின்ன பசங்களை எல்லாமே வந்து அவங்களுக்கானதாங்க. கிட்ஸை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பசங்களுக்கு பபுள்ஸு, அப்புறம் பலூன், இந்த மாதிரி என்ன ஷேப் வேணும்னு கேட்குறோமோ அந்த ஷேப்பில் செஞ்சு தர்றது. அப்புறம் நம்மள ட்ரா பண்ணியும் தராங்க. அந்த மாதிரி நிறைய கிட்ஸுக்கான இது சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து ஜான்வரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபிப்ரவரி ஃபஸ்ட்டு வரைக்கும் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் போகணுமோ கண்டிப்பாக போங்க. ஃப்ரீ என்ட்ரி தான். ஸோ ஜாலியாக ஒரு நாள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ளேஸாக இருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுமா? அப்போ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே மக்களே, பாய்.